ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகுவதாகவும் வங்கக்கடலில் தெற்கு அந்தமானை ஒட்டி உருவாகும் மண்டலமானது மேலடுக்கு சுழற்சி காரணமாக வரும் புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா 26ஆம் தேதி முதல் கனமழை பெய்யும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வங்கக்கடலில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் வரும் 25, 26ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரி மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் மேல் அளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவு காரணமாக புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, மேலும் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக்கியுள்ளன. ஒட்டி உருவான 23ஆம் தேதி முதல் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் அடுத்த 3 நாட்கள் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. கடலூரில் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய 5 மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் 25, 26ஆம் தேதி மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், அதேபோல் 26ஆம் தேதி கடலூர் மாவட்டத்தில் மிக கனமழையும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் ஆகிய 4 மாவட்டங்களில் புதுச்சேரி உட்பட கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பார்த்தீங்கன்னாக்கா 26ஆம் தேதி 25லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை நம்ம காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை பக்கத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், 23ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். Thank you.